T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் எல்லா பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B chemistry பாடம் பற்றி நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக மற்ற பாடத்துக்கும் கெமிஸ்ட்ரி பாடத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஈஸியெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. நல்ல மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து சிவி போவாங்க. அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் படிங்க, சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் இருக்கிறத மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் போதுமானது. T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் எல்லா பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இன்க்ளூசிவாக டெஸ்ட் பேஜுமே நம்ம காண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B chemistry பாடம் பற்றி நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ மற்ற பாடம் மாதிரி வேதியியல் பாடம் வந்து கிடையாது. வேதியியலை பொறுத்த மட்டும் நம்ம நார்மலாகவே யூஜி ப்ளஸ் பிஜி படிக்கும் அப்படின்னா நல்லா ஆழ்ந்து படிக்கும்போது ஒரு அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்னா என்ன, ஃபார்முலா ஈக்குவேஷனை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஈஸியாக தெரியும். ஜஸ்ட்டு நம்ம பா அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு படித்து முடிச்சுட்டு வெளியே வரோம் அப்படின்னா இந்த P G T R B எக்ஸாமை அப்ரோச் பண்ணும்போது கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு கெசட்டில் வந்து இந்த சிலபஸை பப்ளிஷ் பண்ணாங்க. அப்போவே வந்து நிறையா டீச்சர்ஸ், கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் வந்து இந்த சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு வந்து மாற்றி தா மாற்றி தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க, ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சிலபஸ் வந்து மாறல, அதே சிலபஸ் தான் நம்ம இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் அது பத்து வருஷ காலமாக அப்படியே தான் இருந்துச்சு. பட் நியூ சிலபஸை பொறுத்தவரை பொறுத்த மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இன்ஆர்கானிக்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு யூனிட்டுமே நம்ம யூஜி ப்ளஸ் பிஜியில் வந்து படிச்சிருப்போம். நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா இப்போ இந்த சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது இது நமக்கு தெரியும், ஜஸ்ட்டு ரிவைஸ் பண்ணால் போதும், ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நல்ல அப்டேட் கிடைக்கும். அதே மாதிரி பிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஒரு மூணு மூணு அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இதிலிருந்து ஒரு ரெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம்.
அதே மாதிரி அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி இதிலிருந்து ஒரு மூணு யூனிட் மூணு யூனிட் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். நார்மலாக மற்ற பாடத்துக்கும் கெமிஸ்ட்ரி பாடத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஈஸியெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஒன்று ஈக்குவேஷன் ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா அதே மாதிரி அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் இதை வச்சு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஏ டு இசட் எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, நம்ம காலேஜ் காலேஜில் யூஜி ப்ளஸ் பிஜி படிச்சிருக்கோம் அப்படின்னா நார்மலாகவே வந்து ஒரு பத்து ஒன் மார்க்கோ அஞ்சு ஒன் ஒன் மார்க்கோ கேட்டாங்க அப்படின்னா அதுவே வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஈஸியெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் மார்க்கு எட்டு மார்க்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒன்று அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் வச்சு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா ஈக்குவேஷன் மெக்கானிசம் பற்றி கேட்பாங்க. அப்போ மெக்கானிசம்னா என்ன, ஈக்குவேஷன்னா என்ன, ஃபார்முலா, அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் எக்ஸெட்ரா இது எல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நம்ம நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இந்த சிலபஸ் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக படித்து இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கோம் அப்படின்னா ஈஸியாக இந்த சிலபஸ்க்கு வந்து நம்ம அடாப்ட் ஆயிடலாம். ஆனால் நான் காலேஜ் படித்து முடித்து அஞ்சு ஆறு ஏழு வருஷம் ஆகுது, ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இதையெல்லாம் தாண்டி இந்த சிலபஸை பார்க்கும்போது சிலபஸில் உள்ள டாபிக் உங்களுக்கு ரிவைஸ் ஆனிச்சு அப்படின்னா ஈஸியாகவே வந்து இந்த சிலபஸ்க்கு வந்து அடாப்ட் ஆகலாம். அதே மாதிரி கொஸ்டினை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஈஸியாலாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக மட்டும்தான் கேட்பாங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நமக்கு நாமளே சொல்லிக்கிற விஷயம் நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா பேசிக்கான ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு கிளாஸில் எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு நான் வந்து வேற ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், நான் டீச்சிங் ஃபீல்டில் வந்து நான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த கெமிஸ்ட்ரி பற்றின கரண்ட் அப்டேட் வந்து தெரியாமல் தான் இருக்கும். அப்போ அது அதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டியது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள கெமிஸ்ட்ரி லெசன்ஸை வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பேசிக்கான ஃபண்டமெண்டல்ஸ். ஓகேவா? அப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து கெமிஸ்ட்ரி பாடத்துக்கு வந்து Lavoisier பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. Lavoisier பேஜை பொறுத்த மட்டும் கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட, அதாவது நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து இந்த Lavoisier பேஜில் வந்து அவைலபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். பிரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி மட்டும்தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போது கெமிஸ்ட்ரி பாடத்துக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ணுவாங்களா பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் சிலபஸை நல்லா கவர் பண்ணிட்டு சிலபஸ் வைஸ் வந்து ஒரு டாப்பிக்கை படிக்காங்க, அந்த டாப்பிக்கை வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். நல்ல மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து சிவி போவாங்க. அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை வந்து போகிற மாதிரி இருக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு சிலபஸை பாருங்கள். தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் பாருங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் பாருங்கள். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், யூஜி பிஜி நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா, ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து கவர் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சிலபஸை பார்க்கும்போது நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ரெண்டாவது previous year question. Previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா, நம்மளால ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதா, அப்போ இந்த வருஷம் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி படிக்கணும் அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நமக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து கொடுக்கும். மூணாவது ஸ்கூல் புக்கை வந்து நல்லா படிங்க. ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் பண்ணல, காலேஜில் லெக்சராக இருக்கேன், கெஸ்ட் லெக்சராக இருக்கேன் இருக்கேன் இல்லை, அதையெல்லாம் தாண்டி நல்லா படிக்கிங்க. அதாவது ஸ்கூல் புக்கை நல்லா படிக்கிங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடிப்படை வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது பொறுத்த மட்டும் சிலபஸை எடுத்துட்டு சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எல்லாமே வந்து நம்ம யூஜி படிக்கும்போது பிஜி படிக்கும்போது ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா அப்படின்னு ரிவைஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரிவைஸ் ஆகுது, படித்த ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்ஓ தியரி ஸ்பெக்ட்ரோஸ்கோபி இருக்கு அப்படின்னா இந்த எம்ஓ தியரியை ஸ்பெக்ட்ரோஸ்கோபி வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து ரிமெம்பர் ஆகும். ஆனால் ஒன்ஸ் அந்த டாப்பிக்கே மெக்கானிசத்தை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து அப்டேட் ஆகும். அப்போ இந்த மாதிரி படிக்கும்போது ஈஸியாக வந்து நம்ம நல்லா கவர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர். இப்போ ஐசோடோப்னா என்ன, அதே மாதிரி இப்போ நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துச்சு, அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஈரான் போர். அப்போ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மிசைல் வந்து யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி அமெரிக்கா வந்து ஈரான் மேலே மிசைலை பாஸ் பண்ணி அவங்க வச்சிருந்த அணு ஆயுதங்கள் மேலே வந்து ஒரு தாக்குதல் வந்து நடத்தினாங்க. அது ஏன் நடத்தினாங்க அப்படின்னா அது வந்து நிறைய இது இருக்கு. பட்டு அந்த மிசைலில் என்ன கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, இப்போ ஈரான் வந்து பூமிக்கு அடியில் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ்க்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணு ஆயுதங்களை வந்து பதுக்கி வச்சுருந்தாங்க. மிஸ் அதாவது அணுகுண்டை தயாரிக்கிறதுக்காக வந்து ஒரு சில கெமிக்கல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்போ அந்த கெமிக்கலினுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு நம்ம அந்த வாரை பற்றி படிக்காம அந்த வாரில் பயன்படுத்தின மிசைல்ஸ் அண்டு கெமிக்கல்ஸ் நேம்ஸ் இதை நம்ம படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கள், U G plus P G U G P G reference இந்த மூணையுமே வந்து படிங்க. சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன டாபிக் கண்டென்ட் இருக்கோ அதை மட்டும் ரிப்பீட்டடாக நீங்கள் ரிவைஸ் பண்ணுறீங்க, நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுதான் படிக்கக்கூடிய மெத்தடு. அதே மாதிரி நான் படிப்பேன், டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன் அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஒரு டாபிக் படிக்கிங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்ஓ தோரி எம்ஓ தியரி படிக்கிங்க, அதே மாதிரி ஸ்பெக்ட்ரோஸ்கோபி படிக்கிங்க அப்படின்னா இந்த ரெண்டு டாபிக்குமே வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் எம்ஓ தியரியில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, ஸ்பெக்ட்ரோஸ்கோபில இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, ஒரு மெக்கானிசம் இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எப்படி அந்த கொஸ்டினை வந்து அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்குமே தவிர நீங்கள் படிச்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐடியாவும் வந்து கிடைக்காது. ஓகேவா? So must importance test page வந்து மஸ்ட். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஆல்ரெடி உங்களுக்கு ஃபவுண்டேஷன் டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டிகிரி லெவலில் வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில தமிழ் தகுதி தேர்வு வந்து நடந்துகிட்டு இருக்கு, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, இதே மாதிரி மேஜருமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து must importance. So chemistry teachers எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் படிங்க, சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் இருக்கிறத மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் போதுமானது, படித்தா மட்டும் போதுமானது கிடையாது. டெஸ்ட் பேஜுமே வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸுமே வந்து மஸ்ட். ஓகே, ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற இருக்கிற டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை கெமிஸ்ட்ரி டீச்சராக ஆகணும் அப்படின்னு ஆசையோட இருக்கக்கூடிய எம்எட் ஸ்டூடெண்ட்டு, பிஎட் ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நம்ம ப்ராப்பராக வந்து முயற்சி பண்ணுறோம், பயிற்சி எடுக்கோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, ஸோ மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.